ஹலோ ஹாய் மக்களே, எல்லாருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, பக்கத்து நாடான நேபாளில ஒரு சாதாரணமாக போராட்டமா தொடங்கி இன்னைக்கு மிகப்பெரிய கலவரமா ஆயிடுச்சு. அந்த கலவரத்தினால அந்த நாட்டோட பிரதமரே தன் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு நாட்டை விட்டு ஓடிட்டதா சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம அவர் மட்டும் இல்லாம தன் மத்த அமைச்சர்களும் ராஜினாமா பண்ணிட்டதா சொல்லப்படுகிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன, என்ன கதைங்கிறத இப்ப பார்க்க போறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த நேபாள அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, இந்த சோசியல் மீடியாவுல மொத்த ஆர்கனைசேஷனுக்கு ஒரு லெட்டர் அனுப்புறாங்க. அந்த லெட்டர்ல என்ன சொல்றாங்கன்னா, எங்க நாட்டுல வந்து நீங்க ப்ராப்பரா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க, ஃபேக் ஐடியெல்லாம் நிறைய இருக்கு, நீங்க ஒழுங்கா டேக்ஸ் கட்டுறது இல்ல, உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் ஒரு பர்சன் நீங்க காட்மாண்ட் தலைநகர்ல வேலைக்கு அமர்த்துங்க அப்படின்னு பல ஆர்டர் பண்றாங்க. உங்களுக்கு ஆகஸ்ட் 26ஆம் தேதி செப்டம்பர் 4 வரைக்கும் நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா நீங்க மொத்த சோசியல் மீடியாவையும் நாங்க பேன் பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு ஆர்டர் பண்றாங்க. அந்த இது வரைக்கும் யாரும் வந்து அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணல, ஒரு ஆள் மட்டும் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்க. யாருன்னா டிக்டாக். அந்த நாட்டுல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிக்டாக் தடையா இருந்துச்சு, அவங்க மட்டும் தான் வந்து இப்ப ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஆக்டிவா இருக்காங்க. செப்டம்பர் 4ஆம் தேதி அனைத்து சோசியல் மீடியா மொத்தம் 26 social media, Instagram, WeChat, Twitter, மற்ற ஃபேஸ்புக் எல்லாரும் சேர்ந்து மொத்தமா வந்து 26 சேர்ந்து மொத்தமா செப்டம்பர் 4ஆம் தேதிக்கு பேன் பண்ணிட்டாங்க. இந்த பேன் பண்ணனால இந்த நேபாளில் உள்ள ஜென் ஜி அப்படிங்கிறாங்க. ஜென் ஜி அப்படி யாருன்னா 1997ல இருந்து 2010 பிறந்தவங்கள தான் இந்த ஜென்சிங்கிறத அழைக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு சென்னை காட்மான்ல ஒரு போராட்டம் பண்றாங்க. என்ன போராட்டம் பண்றாங்க? நீங்க வந்து சோசியல் மீடியாவை பேன் பண்றதுனால எங்களுடைய வாழ்வாதாரங்கள்லாம் பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம பல பேர் அதை எஜுகேஷன் படிக்கிறாங்க, சில பேர் அதை நம்பி ஒரு வாழ்வாதாரம் இருக்கு. நம்ம தான் யூடியூப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த குக்கிங் பண்ணிட்டு வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணுவாங்க, டிராவல் போவாங்க, இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே நாட்டுல ஏகப்பட்ட வேலையில்லா திண்டாட்டங்கள் இருக்கு, இதுல வேற இந்த பிரச்சனைனா ரொம்ப தலைவிரிச்சு ஆடும் அப்படின்னு ஒரு போராட்டம் பண்ணும்போது அந்த நாட்டோடைய பிரைம் மினிஸ்டர் PM Sharma Oli என்ன சொல்றாருன்னா, ஒரு ட்வீட் பண்றாரு. என்ன ட்வீட் பண்றாருன்னா, 4 பேருக்கு வேலை போறதுனால ஒன்னும் ஆயிராது, திரும்பி 4 நாள் வேலை கிடைச்சிடும். ஆனா அவங்க வந்து இந்த ப்ராப்பரா அவங்க ரிஜிஸ்டர் பண்ணாங்க இந்த நாட்டோடைய பாதுகாப்பு கெட்டு போயிடும், நம்ம நாடு எல்லாரும் நம்ம நாடு சின்ன நாடுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம எவ்வளவு பெரிய வலிமை வாய்ந்த நம்ம காட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாரு. இப்படியே அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த போலீஸ்கார போர்ஸா நடந்துகிட்டனால ஏகப்பட்ட தள்ளுமுள்ளு பிரச்சனை ஆகி 19 பேர் அதில் சுடப்பட்டு இறந்துடுறாங்க. இதனால மக்கள்லாம் கொந்தளிச்சுறாங்க. ஒரு பீஸ்ஃபுல்லா நடந்த போராட்டத்துக்கு ஏன் இப்படி துப்பாக்கி சூடு நடத்துனீங்க? இதுல வந்து மாணவர்கள்லாம் வேற கலந்துருக்காங்க, யாரும் ஸ்கூல் மாணவர் யூனிஃபார்ம் எல்லாம் வந்து கலந்துருக்காங்க, அவங்க ஒரு சில பேர் இறந்துருக்காங்க. இதனால மக்கள்லாம் கொந்தளிச்சு பெரிய கலவரமாகி இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்த அரசியல்வாதிகள் நேரா பாராளுமன்றத்தை நோக்கி போயிட்டு அங்கே உள்ள பாராளுமன்றத்தெல்லாம் உடைச்சு, அங்கே உள்ள பிரசிடென்ட் வீட்டெல்லாம் உடைச்சு, அங்கே உள்ள அமைச்சர்லாம் அடிச்சு, முன்னாள் பிஎம்மோட மனைவியை வீட்டை கொளுத்தி அவங்களும் அந்த கொளுத்துனதுல அவங்களும் தீப்பிடிச்சு இறந்துட்டாங்க. இவ்வளவு பெரிய கலவரத்துக்கானதுக்கு அப்புறம் அந்த அந்த நாட்டோட ஹோம் மினிஸ்டர் வந்து ஒரு சாயங்காலம் அறிவிப்பு செய்தாரு, நான் இந்த விஷயத்தை நான் ஒழுங்கா கையாள தெரியாது, என்னுடைய பதவியை நான் ராஜினாமா பண்றேன், அது மட்டும் இல்லாம நான் பேன் பண்ண 26 சோசியல் மீடியாவையும் ஆக்டிவேட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. ஆனா அதோடு இல்லாம மறுநாளும் அந்த மக்கள் வந்து இன்னும் வீரியமா போராட்டம் பண்றாங்க. இது வந்து சாதாரணமாக சோசியல் மீடியாக்காக நடந்த போராட்டம் கிடையாது, இந்த ஒட்டுமொத்த அரசியல் கரப்ஷன் ஊழலுக்காண்டி நடந்த போராட்டம்.
இப்ப வந்து அந்த நாட்டுல வந்து நெப்போ கிட்ஸ், நெப்போ பேபிஸ் அப்படின்னு ஒண்ணு அழைக்கிறாங்க. என்னன்னா நெப்போ கிட்ஸ் யாருன்னா இந்த போராட்டம் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து நெப்போ கிட்ஸ். நெப்போ பேபிஸ் அப்படி யாருன்னா இந்த அரசியல்வாதிகள் பிள்ளை தான் நெப்போ பேபிஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நெப்போ பேபிஸ்லாம் என்ன பண்றாங்க, இந்த சோசியல் மீடியாலையும் டிக்டாக்லையும் உங்க வெளிநாட்டுல படிக்கிற போஸ்ட் பண்றாங்க, பயங்கரமான கார் யூஸ் பண்றதெல்லாம் போஸ்ட் பண்றாங்க, நல்ல ட்ரெஸ் பண்றது, நிறைய விஷயங்களை அவங்க போஸ்ட் பண்றதுனால அதெல்லாம் அந்த மக்கள் வந்து கிரிட்டிசைசேஷன் பண்றாங்க இல்லையா, அந்த கிரிட்டிசைசேஷன் பண்றது வந்து இந்த அரசாங்கத்துக்கு பிடிக்கல, அதனாலயே நீங்க இந்த ரைட் ஸ்பீச்சை வந்து அவங்க வந்து கழுத்து நெரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதனாலதான் இதெல்லாம் நாங்க பேன் பண்றாங்க, நாங்க இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு சர்வாதிகார ஆட்சி மாதிரி இதெல்லாம் எங்களை நடத்த பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க மக்கள். இதனால வந்து அந்த கலவரம் நடந்து மட்டும் இல்லாம மேற்கொண்டு தொடர்ந்து இந்த பினான்ஸ் மினிஸ்டர்லாம் ரோட்ல விட்டு அடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த வீடியோ எல்லாம் பாருங்க தெரியும். அந்த மாதிரி பெரிய பெரிய இன்னும் கலவரம் நடந்துருக்கும் போது அந்த ராணுவ தளபதி என்ன பண்றாரு, அந்த நாட்டோட ராணுவ தளபதி அந்த பிரைம் மினிஸ்டர் போயிட்டு நீங்க ஸ்டெப் டவுன் பண்ணிருங்க சார், என்ன அதுதான் நாட்டுக்கு நல்லது, அப்பதான் அந்த கலவரத்தை அடக்க முடியும் அப்படின்னு சொன்னோடனே அவரும் சரி வந்து அதுதான் நல்லது, நான் ஸ்டெப் டவுன் பண்ணிடுறேன், ஆனா ஒரு விஷயம் என்ன, நீங்க நாட்டுல இருந்து பத்திரமா வேற நாட்டுக்கு நீங்க அனுப்பி வச்சிருங்க, மெடிக்கல் இஷ்யூ அப்படின்னு சொல்லி என்ன துபாய்க்கு இங்க அவர் போயிட்டு தான் சொல்லப்படுகிறது. அவர் மட்டும் இல்லாம மற்ற அமைச்சர் ஏகப்பட்ட பேரும் வாண்டடாவே வந்து ராஜினாமா போட்டாங்க. இந்த இது சாதாரண முடிய போறதில்ல, இது இன்னும் பயங்கரமா வெடிக்க போது போல, என்ன நம்மளே பாதுகாத்துக்கணும்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்கா வந்து இது பண்ணிட்டாங்க. இந்த மக்கள் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த ஊழல், இந்த கரப்ஷன் அரசாங்கம் வந்து எல்லா ரிசைன் எல்லாம் வந்து ரிசைன் பண்ணணும். என்ன ஏக இது இந்த நாட்டு ரொம்ப ரொம்ப மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வேலையில்லா திண்டாட்டம் பெருகிட்டே இருக்கு, எல்லாத்துலயும் ஊழல், மல்லிகை கடை ஊழல், கட்டணம் கட்டல ஊழல், பால்ல ஊழல், எல்லாத்துலயும் ஊழல் பெருகி போச்சு. இந்த நாட்டு ரொம்ப டவுன் ஆகிக்கிட்டே இருக்கு. நம்ம நாட்டுல உள்ள மக்கள்லாம் வந்து பக்கத்து நாட்டிலேயோ இல்ல வேற நாட்டிலேயோ போயிட்டு கஷ்டப்பட்டு அகதிகள் மாதிரி வாழ்ந்து நம்ம நாட்டுக்கு காசு அனுப்பிட்டு இருக்காங்க. இதனால எதனால நம்ம நாட்டு சரியான வேலை வாய்ப்பு இல்லாதனாலதான். என்ன இதெல்லாம் ஒழிக்கணும்னா என்ன பண்றது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இந்த நாட்டை எல்லாம் மொத்தம் அந்த அரசியல்வாதிகளும் ஒழியணும் அப்படின்னு சொல்லி இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த ராணுவ தலைவர்லாம் எங்க எப்படியாவது அந்த ராணுவ தலைவர் எங்களை எப்படியாவது காப்பாத்தி இங்க கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி அவர் ஹெலிகாப்டர்ல எல்லாம் கூப்பிட்டு எல்லாம் மத்த வீட்டுல போய் விடுற அளவுக்கு ஆகி போச்சுன்னு பாத்துக்கங்களேன். அது இல்லாம சில நாட்டு விட்டு தப்பிக்கணும்னு சொல்லி ஏர்போர்ட் எல்லாம் போயிட்டு சில அங்க டேக் ஆஃப் ஆகக்கூடாங்கிறக்காண்டி சார்ஜ் இது லைட் அடிக்கிறதும் வெடி வைக்கிறதும் ட்ரோனை வச்சு பாக்குறதும் பிளைட்ல இருந்து தப்பிச்சு போயிடக்கூடாதுங்கிறக்காண்டி எல்லாம் அந்த அளவுக்கு மக்கள் ரொம்ப வீதியில இறங்கிட்டாங்க. இது சமீபத்துல கூட போன வருஷம் கூட நம்ம பங்களாதேஷ் நடந்ததை நம்ம பார்க்கலாம். நம்ம ஹசீனா மேடம் பிரதமராக இருக்கும்போது அவங்கள வந்து இப்படிதான் இங்க உள்ள போராட்டம் பண்ணி அவங்க நம்ம இந்தியாவில வந்து தஞ்சம் பண்றதெல்லாம் நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். அதே தான் இப்ப நேபாளில் நடந்திருக்கு. ஒரு மாணவர் நான் என்ன நினைச்சா என்ன வேணா செய்யலாங்கிறதுக்கு இது ஒரு படிப்பனை. இது நமக்கு எல்லாருக்குமே இது ஒரு படிப்பனை தான். இந்த உலக ஒட்டுமொத்த உலகமே இந்த நேபாள் நடக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கு. இது எல்லாருக்கும் ஒரு பாடமாக அமையும் நான் நம்புறேன். நீங்க இந்த கலவரத்தையோ இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு கதையில சந்திப்போம். பாய்.